என்னது போண்டோ சாப்பிட போறோமா? Tamilachithangapandiyan பாயிண்ட் to பாயிண்ட் பதிலை பார்த்தீர்களா? திமுக கூட்டணி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றியிருக்கிறது. இதை திமுகவினர் பெரிய வெற்றியாக கொண்டாடி வரும் நிலையில் சமூக வலைதளங்களில் திமுகவை கலாய்த்து நெட்டிசன்கள் கிண்டல் செய்து வந்தனர். மத்தியில் மீண்டும் மோடிதான் பிரதமர், எனவே இந்த முறையும் திமுக வெற்றியில் எந்த பயனும் இல்லை. என்ன, போன முறை முப்பத்தி ஒன்பது பேர் சென்று பாராளுமன்ற கேன்டீனில் போண்டோ வடை சாப்பிட்டார்கள். அதேபோல் இந்த முறை கூடுதலாக ஒருவர் சேர்ந்து போண்டோ வடை சாப்பிட போகிறார்கள் என கிண்டல் அடித்து வந்தனர். இந்த மீம்ஸ் இணையத்தில் படு வைரலான நிலையில் தற்போது இதற்கு தென் சென்னையில் இருந்து வெற்றி பெற்ற தமிழச்சி தங்கபாண்டியன் ஆவேசமாக பதில் கொடுத்துள்ளார். அதில் திமுக கூட்டணி நாற்பது இடங்களில் வென்றும் பயனில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லை, தங்களை எதுவும் செய்துவிட முடியாது என்ற இருமாப்பில் இருந்த பாஜக இப்பொழுது பிற மாநில கட்சிகளை அரவணைத்து செல்ல வேண்டிய சூழலுக்கு வந்திருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மோடி தலைக்கு மேல் தூக்கி வணங்கியிருக்கிறார். ஜனநாயகம் என்பது அதிகாரம் செலுத்துவதில்லை, அடங்கி அரவணைத்து செல்வது என்பதை பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக உணர்ந்து கொண்டிருக்கிறது. தாங்கள் எதை செய்தாலும் கேட்பதற்கு ஆளே இல்லை என்ற நிலையிலிருந்து இறங்கி வந்திருக்கும். இனி பாஜகவை அசைக்கவே முடியாது சக்தி என்று ஊடகங்களால் கட்டமைக்கப்பட்ட மக்களை நம்ப வைக்க நடந்த முயற்சிகள் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகத்தில் மக்களே அதிகாரம் மிக்கவர்கள், தனி மனிதர்களோ அல்லது ஒரு இயக்கமோ மக்களை விட அதிகாரம் கொண்டது இல்லை என்பதை இந்த தலைமுறைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் உணர்த்தி இருக்கிறது. ஒருவேளை தமிழ்நாடு வேறு மாதிரி முடிவெடுத்திருந்தால் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைத்திருக்கக்கூடும். மேலே சொன்னது எதுவுமே நடக்காமல் போயிருக்கலாம். தமிழ்நாடு ஜனநாயகத்தை காப்பாற்றியிருக்கிறது, மக்களே முக்கியம் என்பதை காட்டியிருக்கிறது. அதனால்தான் இதன் பெயர் நாட்டை வழிநடத்தும் நாற்பதுக்கு நாற்பது என குறிப்பிட்டுள்ளார் தமிழச்சி தங்கபாண்டியன் என்ற சுமதி. இவையெல்லாம் ஒரு புறம் தங்களுக்கு சாதகமான ஒன்றாக தமிழச்சி தங்கபாண்டியன் கூறினாலும் வெற்றி பெற்றது என்னமோ பாஜக கூட்டணி என்பதால் இந்த வெற்றியால் பெரிய அளவில் தமிழகத்திற்கு எந்த பலனும் இல்லை என்பதே பொதுவான அரசியல் திறனாய்வாளர்கள் கருத்தாக உள்ளது.
இல்ல சார், இல்ல இப்போ
ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்காரு. அப்படி விவேகானந்தரை கடைப்பிடிக்கிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் மடத்துக்கு போறார். ராமகிருஷ்ண மடத்துல போய் தங்கியிருக்கார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்லியிருக்கார்? எங்கு உனக்கு நிம்மதி இல்லையோ, எங்கு உனக்கு எதிர்ப்புகள் அதிகமா இருக்கோ அங்க நீ தைரியமா இருக்கார். அதைத்தான் அவர் கடைபிடித்து வருகிறார்.
சரி, இவ்வளவு தைரியமா இருக்கவர் அயோத்தியில தோத்துட்டாரே, ராமர் கோயில் கட்டின அயோத்தியில பாஜக தோத்து போச்சு.
யோ, நான் தான் சொல்லியிருக்கேன். கா யோ காமராஜே தோத்திருக்காருயா. என்னையா இந்திரா காந்தி தோக்காதா? ஜவஹர்லால் நேரு குடும்பமே தோத்துருக்கு.
நாங்க தான் ராமரை காப்பாத்து, நாங்க தான் நாட்டை காப்பாத்து அப்படின்னு சொன்னாங்க, தோக்குறாங்களா சார்?
தோ யோ அதெல்லாம் அதெல்லாம் ராமரை அதெல்லாம் தேகாச்சம்.
அதான்
இப்போ நீங்க தோக்காம வெற்றி பெற்றா என்ன சொல்லுவீங்க? அமுக்குனவனு தாமரை விழுகுன்னு சொல்லுவீங்க. சொல்லுவீங்கல்ல? தோத்தனாலும் சும்மா இருக்கே, தோத்துட்டாருங்கிறீங்க. ஜெயிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? அமுக்குன ஒண்ணு தாமரைக்கு ஓட்டு போட முடியுமா வச்சுட்டாருங்க என்ன சொல்லுவாருங்க.
தோல்வி வெற்றி என்பது அது மக்கள் அளிக்கிற தீர்ப்பு. இது ஜனநாயக நாடு. அதனால அதை பற்றி அவங்கெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. நான் சொல்லல, பெருந்தலைவர் காமராஜர் சொல்லிட்டார். அவரையே தோக்கடிச்சிருக்காங்க. அவர் என்ன சொன்னாரு? இப்பதாப்பா நான் இதான் இதுக்கு தான் நான் பாடுபட்டேன்னாரு. அவர் தான் பெருந்தலைவர்.
இல்ல இப்போ இப்போ தனிப்பெருமானும் அவங்க கிடைக்கல, அப்ப மக்கள் கிட்ட பாஜக மேல அதிருப்தி இருக்குன்னு தானே அர்த்தம்.
யாரெல்லாம் கிடையாது, அதிருப்தின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆஹ்
இருநூத்தி நாற்பத்தி மூணு வாங்கியிருக்காங்களா? அறுபது வருஷம் ஆட்சியில இருந்தவர்களே தொண்ணூத்தி ஒன்பது தான் வாங்கியிருக்காங்க.
ஆஹ்
பத்து வருஷம் இருந்தவங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு, அது பெருமை அல்லவா? அவங்களாம் டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க. அதை ஏன் நீங்க நீங்க போட மாட்டேங்கிறீங்க?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க, இவர் பெரிய விசாரணை அமைப்பெல்லாம் வச்சு ரைடு நடத்தி மிகப்பெரிய தேர்தல் பத்திர மோசம் எல்லாம் பண்ணி இவர் இந்த சீட்டை வாங்கியிருக்காரு அப்படின்றாங்க.
யோ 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 எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலே? தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க? இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.